நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Dark சாக்லேட் செய்ய போகிறோம். நம்ம வாங்க எப்படி செய்யற காமிச்சிடலாம் உங்களுக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து சாக்லேட் வந்து கொக்கோ பவுடர் வாங்கி விலைக்கு வாங்கியிருக்கோம் நம்ம. பாருங்கள், நெய் வந்து வாங்கியிருக்கோம் நம்ம. பாருங்கள் வந்து நம்ம வெண்ணிலா எசன்ஸ் வாங்கியிருக்கோம் நம்ம. பாருங்கள் வந்து கரும்பு சக்கரை வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துருக்கோம் நம்ம. வாங்க எப்படி செய்கிற உங்களுக்கு காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு ஜார் எடுத்துக்கங்க. நான் பாருங்கள் பெரிய ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஸ்பூன் போட்டுக்குங்க. கொக்கோ பவுடர் போட்டுக்குங்க. சாக்லேட்டு இப்போ நீங்கள் சர்க்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஸ்பூன் கரும்பு சர்க்கரை எடுத்துருக்கோம் நம்ம. உள்ளே போட்டுங்க ஜாரில். பாருங்கள் வந்து நெய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. நீங்கள் பட்டர் வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள். பாருங்கள், எசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அரை டீஸ்பூன் எடுத்துக்கங்க. உங்களுக்கு என்ன ஃப்ளவர் கிடைக்கும் அந்த ஃப்ளவர் நீங்கள் ஊற்றிக்கலாம் நீங்கள். பாருங்கள், நம்ம ஊற்றிடல நம்ம. பாருங்கள், ஜாரில் மூடிடலாம், நம்ம அடிச்சிடலாம் நம்ம ஜாரில். பாருங்கள், நம்ம ஜாரில் இந்த மாதிரி அடிச்சுக்குங்க. உங்களுக்கு பத்தலைன்னு நெய் கொஞ்சம் வேணால் ஊற்றிக்குங்க. பாருங்கள், நம்ம வந்து பாருங்கள் வந்து மிக்சியில் நம்ம ஃபுல்லாக அடிச்சுட்டு நம்ம ஃபுல்லாக சாக்லேட் ஆயிடுச்சு, க்ரீமி ஆயிடுச்சு. பாருங்கள் வந்து ஃப்ரீசரோட வந்து நம்ம உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் ஊற்றிக்கலாம். Dark சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம வந்து அதில் ஊற்றிட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம் நம்ம. பாருங்கள், நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம் நம்ம. வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் பார்க்கல எப்படி சாக்லேட் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு சாக்லேட்டு. நம்ம எடுத்துடலாம் ஃப்ரீசர்லேருந்து. சாக்லேட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ்ட், வணக்கம்.